திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 554, அதிகாரம் கொடுங்கோன்மை. இது பைபிளில் கூறப்பட்டுள்ள ஒரு நிகழ்வு. இஸ்ரேல் நாட்டின் மன்னர் சாலமோனுக்கு பிறகு அவர் மகன் ரெகொபெயாம் என்பவர் ஆட்சிக்கு வந்தார். நாட்டு மக்கள் மன்னரை அணுகி, உமது தந்தை எங்கள் மீது அதிகமான வரிகளை சுமத்தினார். இப்பொழுது நீர் ஆட்சிக்கு வந்துள்ளதால் அந்த வரிகளை குறைத்து எளிதாக்க வேண்டும். அப்படி செய்தால் நாங்கள் உமக்கு என்றும் உண்மையாக உழைப்போம் என்றனர். மன்னர் உடனே அவர்களுக்கு பதிலளிக்காமல் அவர்களை 3 நாள் கழித்து திரும்பி வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார். பிறகு அவர் தன் தந்தை சாலமோனின் அரசவையில் பணியாற்றிய மூத்த அமைச்சர்களிடம் இம்மக்களுக்கு என்ன மறுமொழி கூறலாம் என்று ஆலோசனை கேட்டார். அதற்கு அவர்கள், இம்மக்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து அதை நிறைவேற்றினால் அவர்கள் எந்நாளும் உனக்கு பணியாளர்களாக இருப்பார்கள் என்றனர். ஆனால் அரசன் அவர்களின் அறிவுரையை தள்ளிவிட்டு அவரோடு சிறுவயதிலிருந்து நண்பர்களாக பழகிய இளைஞர்கள் சிலரோடு கலந்து ஆலோசித்தார். அதற்கு அந்த இளைஞர்கள், உன் தந்தை சுமத்தியதை விட அதிகமான பாரத்தை நான் சுமத்துவேன் என்று கூறுமாறு மன்னருக்கு ஆலோசனை கூறினர். மூன்றாம் நாள் மீண்டும் மக்கள் மன்னரிடம் வந்தனர். அப்பொழுது அவர் தன் நண்பர்கள் கூறிய பதிலை மக்களிடம் மிகவும் கடுமையாக கூறினார். இவ்வாறு மன்னர் மக்களின் வேண்டுகோளை ஏற்க மறுத்து கடுமையாக பதிலளிப்பதை கேட்டு மக்கள் பெருஞ்சினம் கொண்டனர். நாடு முழுவதும் பெரும் கலகம் ஏற்பட்டது. நாட்டு மக்கள் யெரொபெயாம் என்பவரை தலைவராக தேர்ந்தெடுத்து அவர் தலைமையில் மன்னருக்கு எதிராக கலகத்தில் ஈடுபட்டனர். இதையறிந்த மன்னர் அதோராம் என்பவரை மக்களிடம் தூது அனுப்பி சமாதானப்படுத்த முயற்சி செய்தார். ஆனால் மக்கள் அவனை கல்லால் எறிந்தே கொன்றனர். நாட்டில் கலகம் முற்றியதால் மன்னர் ரெகொபெயாம் நாட்டை விட்டு எருசலேமுக்கு தப்பி ஓடினார். இதை அறிந்த மக்கள் யெரொபெயாமை இஸ்ரேல் நாட்டினுடைய மன்னராக ஆக்கினார்கள். பின்னர் நடக்கப் போவதை பற்றி கவலைப்படாமல் நீதி தவறி ஆட்சி செய்யும் மன்னர் தன் பொருளையும் குடிமக்களையும் ஒரு சேர இழந்து விடுவான் என்பதை கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல்கோடிச் சூழாது செய்யும் அரசு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நீதி தவறினால் வீழ்ச்சி, நீதியோடு வாழ்தலே மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.